என் உயிரினில் கலந்துள்ள அனைத்து ஆண்மநேய சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கம். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு மனநோய் இருக்குங்க. ஏற்றத்தாழ்வு, தாழ்வு மனப்பான்மை. இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் ஏழை பணக்காரன், இவன் வெள்ளை, இவன் கருப்பு, இந்த மனப்பான்மை வந்து எல்லாருக்குமே உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் வந்து இருக்குங்க. இது வந்து நம்ம ஞானிகள் அருளாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனிதர்களுக்குள்ள இருக்கிற தாழ்வு மனப்பான்மை வந்து அவனை மனிதனை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றுங்க. அவனை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றும். அவன் வந்து அந்த தாழ்வு மனப்பான்மையிலே போய் குடிப்பான், கஞ்சால விழுவான், தம்முல விழுவான், பல தீய பழக்கங்களை வந்து அவன் வாழ்க்கையே வந்து வீணாக்கிடுவான், சிதைச்சிருவான். இதால் வந்து அவன் குடும்பம் அழியும், குடும்பம் நடு ரோட்டில் நிற்கும், வீட்டில் வறுமையாக இருக்கும், ஏழ்மையாக இருக்கும், எதை பற்றியும் அவனுக்கு வந்து கவலை இருக்காது. ஏன்னா அந்த தாழ்வு மனப்பான்மை கொஞ்சம் கொஞ்சமாக அவனை கொன்றும். அந்த தாழ்வு மனப்பான்மை வந்து இவன் வந்து அவன் வெள்ளையா இருக்கானா, என்னடா இது அவன் வெள்ளையா இருக்கானே, நம்ம கருப்பாக இருப்போமே, நம்மளுக்கு வந்து முடி கொட்டுது, நமக்கு வந்து அழகா இல்லையே, தோல் சுருங்குதே, நம்ம வந்து குள்ளமாக இருக்குமே, அவன் ஹைட்டாக இருக்கானே, அவனுக்கு வந்து அறிவு இருக்கே, நம்மளுக்கு அறிவு இல்லையே, அவனுக்கு ஞானம் இருக்குதே, நமக்கு ஞானம் இல்லையே, என்னடா அவன் கார் வச்சுக்கிறான், நம்மளுக்கு கார் இல்லை, அவன்கிட்ட பைக் இருக்குது, நம்மக்கிட்ட பைக் இல்லையே, இது போல் இந்த தாழ்வு மனப்பான்மை வந்து நம்மளை வந்து குற்ற உணர்ச்சியில் இது வந்து நம்மளை குத்தி குத்தி நம்மளை செதைச்சி செதைச்சி நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வந்து கொன்றுங்க. இந்த தாழ்வு மனப்பான்மை இருக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் நீங்கள் வந்து நம்மளோட வந்து மேலே இருக்கிறவங்க தான் பார்க்குறீங்க. காரு, பங்களா, சொத்து பத்து, பணக்காரன், கோடீஸ்வரன், அம்பானி, அதானி, இந்த மோடிஜி எல்லாரும் இது போல தான் நீங்கள் பார்க்குறீங்களே தவிர நம்ம கீழே இருக்கிறவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. நம்மளுக்கு வந்து கால் கை நல்லா இருக்குது, உடம்பு நல்லா இருக்குது, கண்ணு நல்லா இருக்குது. கண்ணு இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, காது இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, மூக்கு இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க, வாய் பேச முடியாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க, கால் இல்லாமல் தவழ்ந்துன்னு போகிறவங்க, சூத்தாலே நவுந்துன்னு போகிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து பணக்காரனாக இருப்பீங்க, நீங்கள் வந்து ஏதோ ஓரளவுக்காச்சும் வாழ்வீங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எவ்வளோ பேர் வந்து சிங்கி அடிக்கிறான், எவ்வளோ பேர் வந்து வறுமையாக கையேந்திர நிலைமையாக இருக்கான். அதெல்லாம் நான் வந்து சிந்திச்சு பாருங்க. இளைஞர்களே, இளைஞர்களே விழித்து கொள்ளுங்கள். ஏன்னா வந்து நீங்கள் வந்து விழித்து கொள்ளணும்னா இந்த வந்து நாடு முன்னேறாது, தேசம் முன்னேறாது, உங்கள் சமுதாயம் முன்னேறாது, இந்த வீடு முன்னேறாது, எதுவுமே முன்னேறாது. ஏன்னா நீங்கள் தான் எல்லாருக்கும் எடுத்துக்காட்டு. நம்ம விவேகானந்தர் சொல்றாரு, நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த இந்தியாவே நான் வந்து மாற்றி காட்டுறேன்னு சொன்னேன். ஏன் அந்த உறுதியும் அந்த நம்பிக்கையும் வந்து இந்த நாட்டில் வந்து நம்மளுக்கு விதைச்சிட்டு போயிருக்காருங்க. அப்பேற்பட்ட மனிதன் நம்ம, ஆற்றல் உடைய மனிதன். ஏன்னா ஃபீனிக்ஸ் பறவை வந்து சூரியன் நோக்கி பயணம் பண்ணும், தீப்பிழம்பை நோக்கி பயணம் பண்ணும். தீப்பிழம்பை நோக்கி பயணம் பண்ணும்போது அது வந்து அது எரிஞ்சு சாம்பலாகி ஊந்துரும். திருப்பியும் வந்து சாம்பல்ல இருந்து கிளர்த்தி எழிஞ்சு திருப்பியும் போய் அந்த சூரியன் நோக்கி பயணம் பண்ணிட்டே இருக்கும். அது போல இந்த பறவைகளுக்கே வந்து இவ்வளோ ஆற்றல் சக்தி இருக்கும்போது மனிதன், இந்த மனிதனுக்கு இருக்காதுங்களா? சிந்திச்சு பாருங்க, இந்த மனிதனுக்கு இருக்காதா? இறைவன் இறைவன் நமக்குள்ள வாழ்றான், பிராணன் வாழுது, அஞ்சு பஞ்சபூதம் இருக்கு, எவ்வளோ ஆற்றல் எவ்வளோ சக்தி நமக்குள்ள இருக்குன்றதை வந்து நம்ம விவேகானந்தர், நம்ம வள்ளலார், நம்ம பாரதியார், பாரதிதாசன், எவ்வளோ அறிஞர்கள், எவ்வளோ பேர் அறிவாளிகள்லாம் வந்து ஞானம் அடைந்தவர்கள், அருளாளர்கள்லாம் எவ்வளோ உணர்த்திட்டு போயிருக்காங்க. உனக்குள்ளே இறைவன் இருக்காரு, உனக்குள்ளே நீயும் தெய்வமாக மாறலாம், நீயும் வந்து இறைவனாக மாறலாம்னு எவ்வளோ பேர் நம்மளுக்கு வந்து உணர்த்திட்டு போயிருக்காங்க. நம்ம இன்னும் நம்ம வந்து சிறுமியாக நம்ம வந்து தாழ்த்தப்பட்டவன் போல ஒரு ஒரு குறுகிய மனநிலையோட ஒரு ஒடுக்கப்பட்டவன் போல ஏதோ ஒரு குறுகிய மனசுல நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம். ஏன்னா வந்து ஏதோ வீடு, ஏதோ வாசல், ஏதோ ஒரு பங்.